பிப்ரவரி 20 முதல் 29 வரை அதிமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பாஜகவில் அதிக அளவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிப்ரவரி 17, 18 2 நாட்களுக்கு டெல்லியில் நடைபெற்ற பாஜக தேசிய கவுன்சில் கூட்டம் நிறைவடைந்தது. இந்த கூட்டத்தில் காங்கிரஸ் உள்ளிட்ட மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் பிரதமர் மோடி முன்னிலையில் பாஜகவில் இணையவிருப்பதாக தகவல் வெளியானது. காங்கிரஸ் மூத்த தலைவர்களான கமல்நாத், மணீஷ் திவாரி, தமிழகத்தில் இருந்து விஜயதாரணி உள்ளிட்டோர் இணைய உள்ளதாகவும் தகவல் வெளியானது. ஆனால் 2 நாள் மாநாட்டில் அவ்வாறு யாரும் இணையாத சூழலில் பிப்ரவரி 20 முதல் 29ஆம் தேதி வரை பாஜகவில் மாற்றுக் கட்சி உறுப்பினர்கள் சேர்க்கை நடைபெறவிருப்பதாக கூறப்படுகிறது. அப்போது காங்கிரஸ், ஆம் ஆத்மி, அதிமுக, பகுஜன் சமாஜ் கட்சியைச் சேர்ந்த MP, எம்எல்ஏக்கள் மற்றும் நிர்வாகிகள் பாஜகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டவர்கள் தமிழர்கள் மட்டுமின்றி பெருமைக்குரிய இந்தியர்கள் என்பதால் அவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழ்நாட்டு மீனவர்களை உடனடியாக விடுவிக்க மத்திய அரசு நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் news18 tamilnadu தொலைக்காட்சி செய்தியை சுட்டிக்காட்டி பிரதமர் மோடி மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். அதில் கடந்த 2 மாதங்களில் 69 தமிழ்நாட்டு மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 3 மீனவர்களை தொடர் குற்றவாளிகளாக அறிவித்திருப்பது அவர்கள் நீண்ட நாட்கள் சிறையில் இருக்க வழிவகுக்கும் என்ற அபாயத்தை மத்திய அரசு உணர வேண்டும் என்றும் மு.க. ஸ்டாலின் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டவர்கள் தமிழர்கள் மட்டுமின்றி பெருமைக்குரியவர்கள், இந்தியர்கள் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனவே பிரதமர் மோடி மற்றும் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இதில் உடனடியாக தலையிட்டு மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
நாடாளுமன்றத்தில் குடியுரிமை திருத்த சட்ட மசோதாவை ஆதரித்து வாக்களித்துவிட்டு தற்போது எடப்பாடி பழனிசாமி பல்டி அடித்திருப்பதாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினரும் திமுக முன்னாள் மாவட்ட செயலாளருமான அப்துல் வஹாப் இல்ல திருமண விழாவில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். அப்போது பேசிய அமைச்சர் உதயநிதி, சிறுபான்மையினர் மக்களுக்கு திமுக எப்போதும் அரணாக இருக்கும் என்றார்.
இப்போ மீண்டும் அந்த CAA NRC சட்டத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க, நடைமுறைப்படுத்துவோம் சொல்லியிருக்கிறாங்க. ஆரம்பத்திலே இது வந்த நாள் முதல் இதை எதிர்த்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். இதை ஆதரிச்சு அதிமுக நாடாளுமன்றத்தில் வாக்களிச்சாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காதுன்றாங்க. ஆனா இன்றைக்கு திரு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, நாங்க ஓபிஎஸ் உடைய அழுத்தத்தினால ஆதரிச்சோம் அப்படின்னு வண்டி அடிச்சு பேசுறாரு.
குடியுரிமை திருத்தச் சட்டம், தேசிய மக்கள் பதிவேடு உள்ளிட்ட சிறுபான்மையினருக்கு எதிரான சட்டங்களை பாஜக மீண்டும் கையில் எடுத்திருப்பதாகவும் சாடினார்.